Praise the Lord. இந்த வீடியோவை பார்க்கிற ஒவ்வொரு சகோதரருக்கும் சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நல்ல நாமத்தினாலே வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வேளையிலே என்னை சந்தித்து இந்த சாட்சியை சொல்லும்படி என்னை தேடி வந்த பாஸ்டர் டேனியல் ஐயா அவர்களுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். அவருடைய ஊழியங்களையும் அவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து காப்பாராக. வேளையிலே நான் என்னுடைய சாட்சியை நான் சொல்லப் போகிறேன். அப்போது ஆண்டவர் கடவுள் என்னுடைய ஜீவியத்தில் என்ன செய்தார் என்றதை நான் இப்போது சொல்லப் போகிறேன். சின்னதாக ஒரு கோரஸ் நான் பாட போகிறேன் தெலுங்குல. நீ నీడలో నన్ను దాచుము, నీ జాడలో సాగిపోదును. నీ నీడలో నన్ను దాచుము, నీ జాడలో సాగిపోదును. చేదోడు వాదోడు నీవేగా, పాదాల దరి చేరితే సయ్యా. చేదోడు వాదోడు నీవేగా, పాదాల దరి చేరితే సయ్యా. నీ దాపు చేరిన మరణంబులేదయా, ఆధారం నీవేగా యేసయ్యా. నీ దాపు చేరిన మరణంబులేదయా, ఆధారం నీవేగా యేసయ్యా. నీ నీడలో నన్ను దాచుము, నీ జాడలో సాగిపోదును. Praise the Lord. அன்பான தேவ பிள்ளைகளே, தாய்மொழி tamil, படித்தது தெலுங்கு. அதனால் நான் தமிழில் பேசுகிறேன். நான் படித்ததெல்லாம் தெலுங்கு லேட்டஸ்ட் எல்லாம். ஸோ கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால் ரெண்டு மொழியுமே கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்கும், பரவாயில்லைங்க.
இப்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் என் பேர் பாபுங்க, எம் பாபு. என் பேர் எம் பாபு. என்னுடைய வயசு இப்போதைக்கு நாற்பத்தி எட்டு வயசாகுதுங்க. நான் தேவ ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறேன். கர்த்தருடைய ஊழியங்களை நான் செய்து கொண்டிருக்கிறேன். நான் வந்து ஆந்திராவை சேர்ந்த சித்தூர் டிஸ்ட்ரிக்ட் சித்தூர் டிஸ்ட்ரிக்ட் சத்தியவேடு தாலுக்கா ராசபாளையம் என்கிற கிராமத்தில் நான் பிறந்தேங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் வருஷத்தில் நான் பிறந்திருக்கிறேன். அப்போது நான் பிறக்கும்போது எங்கள் ஊரினுடைய ஸ்பெஷல் என்னென்னா குடி, பயங்கரமான விக்கிரக ஆராதனையும் மது போதையும் நிறைஞ்ச கிராமமாக அது இருக்குதுங்க. அங்கே சபைகளே கிடையாது. சபை, கர்த்தருடைய சபையிலே ஆண்டவரை ஆராதிக்கிற விஷயமே அங்கே இல்லை. அப்போது நான் பிறந்தேன், வளர்ந்தேன். என் என் கூட ரெண்டு தம்பிகள் பிறந்தாங்க, ஒரு தங்கச்சி. எங்கள் அப்பா அம்மா, அப்பா பேர் ஜானையா, அம்மா பேர் வந்து ரோஜம்மா. அப்போது அப்பா அம்மா கஷ்டப்பட்டு அவங்க வேலை செய்வாங்க. அப்பாவுக்கு வந்து குடி அதை பழக்கம் இருக்குது. ஏன்னா அது குடி நிறைஞ்ச ஊராச்சே, குடி பழக்கம் இருக்குது. அம்மா கஷ்டப்பட்டு வயல்களில் போயிட்டு வேலை செஞ்சு கொண்டாடுவாங்க. சின்னதாக வியாபாரம் செஞ்சு பார்த்தாங்க, சின்னதாக விவசாயம் பண்ணி பார்த்தாங்க, ஏதேதோ செஞ்சு எங்களை படிக்க வச்சாங்க. நான் இப்படி சின்ன வயசில் இருக்கும்போது எங்கள் பெரிய தாத்தா இருந்தாருங்க, எங்கள் அப்பாவுடைய பெரியப்பா. அவர் கிறிஸ்துவ மனிதனாக இருந்தார், காணப்பட்டார். அவருக்கு ஆஸ்மா வியாதி இருந்தது. அவர் வயசு பார்த்தீங்கன்னா எழுபதும் தாண்டி இருந்ததுன்னு நான் நினைக்கிறேன். அப்போது அவர் தச்சு வேலையெல்லாம் செய்வார், கலப்பைகளை ரெடி பண்ணி கொடுப்பாரு. இன்னும் ஒரு பத்து ஆடு இருக்கும். அந்த ஆடெல்லாம் போயிட்டு மேய்ச்சிட்டு வந்துச்சுன்னா அந்த ஆடெல்லாம் பிடிச்சி கட்டி பாலெல்லாம் கறந்து அந்த பாலில் ஆட்டுப்பாலில் ஒரு காஃபி போட்டு சாப்பிடுவார். நாங்கள்லாம் இருப்போம். அப்போது அவர் கட்டையில் அந்த Bible ஓப்பன் பண்ணி பார்க்குற மாதிரி ஒரு கட்டை, ஃபோல்டிங் கட்டை அவருக்கு இருந்தது. அவர் தச்சு வேலை செய்கிறதுனால ஒரு பெரிய Bible கூட அவருக்கு இருந்தது. சரியாக மத்தியானம் மூணு மணி ஆச்சுன்னா அந்த Bible அப்படியே ஓப்பன் பண்ணி வச்சு அந்த பைபிளெல்லாம் அவர் படிப்பாருங்க. படித்து பென்சிலில் ஒரு அண்டர்லைன் பண்ணுவார். நான் அந்த திண்ணை மேலே, அந்த மண் திண்ணை மேலே போயிட்டு உட்காந்து அவரை நான் பார்த்துக்கின்னு இருப்பேன். அப்போ மறுபடியும் அந்த வேலைகளை அவர் செய்துன்னு இருப்பார். மறுபடியும் சாயங்காலம் ஆச்சுன்னா சரியாக ஏழு மணி அளவில் அந்த விஸ்வவாணி என்ற ஒரு ரேடியோ ப்ரோக்ராம் மூலமாக அவர் வேத வசனங்களை அவர் கேட்பாருங்க. அந்த ரேடியோவை வச்சு அவர் கேட்டுட்டு பகலெல்லாம் வேலை செய்வார். கட்டில் மேலே அவர் படுத்துடுவார். படுத்துட்டு அந்த ரேடியோவை ஆன் பண்ணிவிட்டு அந்த தேவ செய்திகளை அவர் கேட்டுன்னு இருப்பார். ஒரு மணி நேரம் கேட்டுன்னு இருப்பார். என்னை கூப்பிடுவார், தம்பி இங்கே வாப்பா, பாபு இங்கே வா, அவர் படிக்கும்போது அவர் படிக்கிறத கவனிக்க சொல்லுவார். நான் சின்ன பையங்க, நான் ஒன்றாவது ரெண்டாவது தான் படிப்பேன் அந்த வயசுங்க. இதை கட்டில் மேலே அவர் படுத்துட்டார் பார்த்தீங்களா, அவர் வசனத்தை தலைமாட்டில் வச்சு அவர் வசனத்தை கேட்டுகிட்டே இருப்பார். நான் என்ன பண்ணுவேன், அந்த கட்டில் சுற்றி சுற்றி வருவேன். என்னுடைய ஹைட்டுக்கு கொஞ்சம் அந்த தலை கொஞ்சம் அவர் மேலே இருந்தது. அப்போது சின்னதாக ஒன்றாவது ரெண்டாவது படிக்கிற அந்த வயசில் இதை கவனியன்னுவார் என்ன. நான் கவனிப்பேன், நான் அந்த வசனத்தை நல்லா கூர்ந்து கவனிப்பேன். நான் அதெல்லாம் தினமும் நான் கேட்பேன். கேட்டியா இந்த போலாம் விடவே மாட்டாருங்க. Bible படி சொல்லும்போது என்னை கூப்பிட்டு உட்கார வைப்பாருங்க. இப்படி நான் அந்த ஆண்டவருடைய வசனங்களை நான் தினமும் நான் கேட்பேங்க. ஊர் பசங்கள்லாம் பசங்கள்லாம் போயிட்டு விளையாடுவாங்க. பசங்கள்லாம் போயிட்டு என்னென்ன பண்ணுவேன், நான் ஆண்டவருடைய வசனத்தை அவர் படிக்கும்போது உட்காருப்பா கவனிப்பேன். அவர் ராத்திரி பிரசங்கத்துங்களை நான் பார்த்து கவனிப்பேன். நான் அந்த ரேடியோவில் அவர் கேட்குறதெல்லாம் பார்த்து நான் கவனிப்பேன். அப்போது என்னாச்சுன்னா, இப்படி போகும்போது நம்ம ஊருக்கு ஒரு ஊழியர் வந்தாருங்க. அவர் பேர் அப்பாதுரை. அவர் ஒரு ஸ்தாபனத்துலேருந்து ஒரு ஊழியராக நம்ம ஊருக்கு வந்தார். அவர் என்ன செய்தார், பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு, தாத்தா தான் கிறிஸ்துவராச்சே, என் வீட்டை கண்டுபிடிச்சாரு, இங்கே வந்தார், நான் ஊழியம் செய்ய வந்தேன்னு சொன்னார். அப்போது பிள்ளைங்களெல்லாம் சரியில்லை, மற்ற பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு அவர் பாட்டெல்லாம் கற்றுக் கொடுப்பார். வாங்கடா வாங்க வந்து பாட்டு கற்றுங்க. அப்போது கற்றுக் கொடுக்கும்போது நான் போயிட்டு பிள்ளைகளெல்லாம் கூப்பிடுவேன், ஐயா வாங்க வாங்க அண்ணா தம்பி வா, எல்லோரும் கூப்பிட்டு கூப்பிட்டு உட்கார வைப்பேன். அவர் கொடுக்குற கைப்பிரதியில் கொண்டு போயிட்டு நான் எல்லாருக்கும் கொடுப்பேன் நான். அப்போது நான் அந்த கைப்பிரதிகளை கொண்டு போய் ஒரு சில பெரிய பிள்ளைங்களுக்கு நான் கொடுக்கும்போது என்னை ரொம்ப பரிகாசம் பண்ணி தூக்கி அந்த கைப்பிரதியில் தூக்கி வீசி அடித்தானுங்க. நான் மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டேன். சரி, அப்போது அவர் எப்போல்லாம் வர்றாருன்னு கேட்டு தெரிஞ்சுக்கின்னு அரடியே காத்துன்னு இருப்பாங்க. அந்த ஊழியர் வரும்போது நான் அந்த ப்ரேயரில் உட்காந்து நான் அழகாக கர்த்தரை நான் ஆராதனை செய்கிற அந்த வயசு, அது சின்ன வயசில் ஒன்றாவது ரெண்டாவது படிக்கும்போது அந்த வயசுங்க. அப்போது ஒரு ஆறாவது ஏழாவது படிக்கிற அந்த வயசு வந்தது. அப்போது நான் ரேடியோ வசனங்களை கேட்பேன். அந்த அட்ரஸ் எல்லாம் நான் எழுதுவேன். அட்ரஸ் எல்லாம் எழுதி வச்சு நான் அவங்களுக்கு லெட்ரு எழுதுவேன். நான் போஸ்ட் கார்டு போட்டேன்னு சொன்னால் அவங்க மறுபடியும் எனக்கு ரிப்ளை புக்ஸ் எல்லாம் அனுப்புவாங்க. அப்போது அனுப்பும்போது எனக்கு ஒரு புக்கு வந்தது. அந்த அந்த புக்கு டைட்டில் என்னென்னா ஜீவ மார்க்கமும். ஜீவ மார்க்கம்னா காஸ்பல் ஆஃப் ஜான். அது கூட சில கைப்பிரதியிலெல்லாம் மடித்து ஒரு ரோலாக என்ன செஞ்சாங்கன்னா, நான் எட்டாவது படிக்கும்போது அந்த வயசில் அந்த ஸ்கூலில் கொண்டாந்து போஸ்ட்மேன் பாபுன்னு கூப்பிட்டாரு. பாபு எவரு மேடம்? மேடம் வந்து బాబు ఎవరు, నీకు హైదరాబాద్ నుంచి బుక్స్ వచ్చాయి, ஹைதராபாத்லேருந்து உனக்கு புக்ஸ் வந்திருக்குது.
அப்போது ஊரில் கொண்டாந்து காட்டுறேன் நான், எனக்கு ஹைதராபாத்லேருந்து புக்ஸு வந்துருக்குது, எனக்கு லெட்ரு வந்துருக்குது, என்னை பாராட்டி லெட்ரு எழுதியிருக்கிறாங்க பாருங்கன்னு ஊரில் நான் காட்டினேன். அம்மா கிட்ட காட்டினேன். நான் போயிட்டு எல்லார்கிட்ட பெருமை, என் பிள்ளைக்கு ஹைதராபாத்லேருந்தெல்லாம் லெட்ரு வருது, புக்ஸு வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காட்ட ஆரம்பித்தாங்க. அப்போது அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த யோவான் சுவிசேஷம் எனக்கு கிடைச்ச உடனே, நம்ம Bible இல் இருக்குது யோவான் சுவிசேஷம், ஆனால் அது எனக்கு ஹைதராபாத்லேருந்து வந்ததுன்றதுனால அதில் அது ஒரு ரொம்ப ஸ்பெஷல். நான் அந்த புஸ்தகத்தை நான் பார்த்தேங்க. இன்றைக்கி யோவான் சுவிசேஷம் பண்டல் பண்டலாக சர்ச்சில் இருக்குது, மக்களுக்கு கொடுக்கறதுக்காக கொடுத்துன்னு இருக்கிறோம். அப்போது அந்த புஸ்தகத்தை நான் ரா முழுவதும் படிக்க ஆண்டவர் என்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. கர்த்தருடைய வேத வசனங்களை கொண்டு ஆண்டவருக்காக என்னுடைய ஜீவியத்தை நான் அன்றைக்கே நான் முழுக்க முழுக்க ஒப்பு கொடுத்தோம் நான் காணப்படுகிறேன். அப்போது இந்த மாதிரி ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் ஒரு Bible, ஒரு புதிய ஏற்பாடு, அப்போ Bible புக்ஸு என்னுடைய புக்ஸில் இருக்கும். நான் ஸ்கூலுக்கு போகும்போது இன்டர்வெல் டைமில் அந்த புக்ஸு படிப்பேன், நான் Bible ஐ படிப்பேன். அப்போது நான் அப்போவே நான் என்ன தீர்மானம் பண்ணேன்னு சொன்னால், நான் பெரியவனானா என்ன ஆக போகிறேன், ஊழியம் தானே செய்ய போகிறேன். அப்போ ஊழியத்திற்காக நான் அப்போவே ஒப்பு கொடுத்தேங்க. அப்போது ஊழியக்காரனானா கர்த்தருடைய சத்தியத்தை முழுக்க முழுக்க நாம் நிறைய தெரிஞ்சு வச்சுக்கலாம். பணக்காரன் பணத்தை நிறைச்சிப்பான், ஊழியக்காரன் சத்தியத்தை நிறைச்சிக்கலாம். அப்போது நாம ஜீவ வழியில் நம்ம போக போகிறோம், மற்றவர்களுக்கு இதை நம்ம கொடுக்க போகிறோன்னு சொல்லிட்டு நான் முழுக்க முழுக்க நான் அதை படிக்க ஆரம்பித்தேங்க. அப்போது ஹாஸ்டலில் நான் படிக்கும்போது நான் வெடிகால எழுந்து நேர் முழங்காலில் நின்று நான் Bible ஐ ஒரு மணி நேரம் நான் படிப்பேன். அந்த ஸ்கூல் டைமில் ஹாஸ்டலில் படிக்கும்போது வெடிகால் நாலு மணிக்கு எழுந்து ஒரு நாள் அப்படி தான் நான் படிப்பேன். அந்த jesus ஃபிலிமெல்லாம் நான் பார்ப்பேன். இயேசு சாமி பேசின மாதிரியே நான் அந்த பேசு அந்த பேச்சு நான் பேசுவேன். என்னை யாராவது அடித்தாங்கன்னா நான் திருப்பி அவங்கள ஏன் அடித்தேன்னு நான் கேட்க மாட்டேன். ஏன்னா ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டு நான் சொன்னபடி. அப்போது இது போலவே என்னுடைய டென்த்து கிளாஸ் வரைக்கும் கூட என்னுடைய இந்த சாட்சி இப்படி போய்கிட்டே இருக்குதுங்க. அப்போது என்னுடைய ரெண்டு தம்பிகளை பற்றி நான் சொல்லணும்னு சொன்னால், ஒருத்தர் பேர் ரவி, இன்னொருத்தர் பேர் சுதா. அப்போ இவங்களுக்கு ஆண்டவருடைய காரியங்கள் தெரியலை. இவங்கள நான் அங்கே ப்ரேயரில் நான் கூப்பிட்டா அவங்க வரப்போகிறதில்லை. அப்போது இப்படியாக நாட்கள் போய்கிட்டே இருக்குதுங்க. அப்போது ஒரு நாள் ஒரு தேவ ஊழியர் நம்முடைய கிராமத்தில் புதுசாக வந்து, நீ வந்து மிஷினரி ஊழியத்துக்காக உன்னுடைய ஜீவியத்தை ஒப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். மிஷினரி ஊழியத்துக்காக நான் என்னை ஒப்பு கொடுத்தேன். நான் ஆந்திரா, பெங்களூர், இந்த மாதிரி தமிழ்நாடு, இந்த மாதிரி மூன்று இடங்களில் போயிட்டு நான் மிஷினரி ஊழியங்களை நான் அப்போவே நான் செய்ய ஆரம்பித்தேங்க. நான் இப்படி நான் கர்த்தருடைய வழியில் போகும்போது அப்பா அம்மா இதை கவனிக்கிறாங்க. அப்பா அம்மா இதை கவனித்து அவங்க எனக்கு எந்த தடையுமே நான் எனக்கு அவங்க சொல்லலை. நீ ஏன் Bible ஐ படிக்கிற அப்படின்னு அவங்க என்ன கேட்கல. நீ ஏன் இது மேலே அதிகமாக இன்ட்ரெஸ்ட் காட்டுற அப்படின்னு அவங்க எனக்கு சொல்லலை. அப்போது டென்த்து கிளாஸ் வரைக்கும் நான் படித்தேன். நான் டென்த்து ஃபெயில் ஆகிட்டேன். ஏன்னா நான் அந்த ஸ்கூல் ஆரம்ப கட்டத்தில் இந்த படிப்பு எனக்கு உதவாது என்ற கான்செப்ட் எனக்குள்ளே இருந்ததுங்க. இந்த படிப்பு எனக்கு ஊழியத்துக்கு யூஸ் ஆகாது அப்படின்னு நான் நினச்சேன். நான் இதை படித்து என்ன பண்ண போகிறேன், நான் Bible படித்தா பல பேருக்கு சொல்ல போகிறேன் அப்படின்னு அந்த நேரத்தில் அந்த தாட் எனக்கு இருந்தது. அது சரியானதில்லை. என்ன இருந்தாலும் படிச்சிருக்கலாம், பெரிய ஆளாக இருந்திருக்கலாம். அது இப்போ நான் யோசிக்கிறேன். நான் படிக்காமல் விட்டுட்டேங்க. டென்த்து ஃபெயில் ஆகிட்டேன். அது பிற்பாடு நான் மிஷினரியாக நான் போயிட்டு ஆண்டவருடைய ஊழியங்களை நான் செய்துங்க. அப்போது என்னுடைய இந்த படிப்பு காரியங்களை நான் பார்க்கும்போதுங்க, ஆண்டவர் எனக்காக வச்ச ஒரு முன் திட்டமாக இருக்கலாம். நான் வந்து ஒரு வேளை படிச்சிருந்தா ஒரு உலக பிரகாரமான வேலைக்கு நான் போயிருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய ஊழியக்காரனாக இருக்கணுன்றதுக்காக அன்றைக்கே ஒரு வேளை ஆண்டவர் எனக்கு முன்குறித்து என்னுடைய லைஃப் எப்படி சேஞ்சு பண்ணியிருக்கிறாருங்க. அப்போது நான் மிஷினரியாக போயிட்டு வேலை செஞ்சுருக்கிறேன். ஒரு தடவை ஆண்டவர் ஒரு இது சொல்லியிருக்கிறாருங்க. ஒரு காரியத்தை சீஷர்களுக்கு போகும்போது என்ன சொன்னாருன்னா, நீங்கள் போகும்போது காலணிகளை அணியாதீங்க, செருப்பு போடாதீங்க அப்படின்னு சொன்னார். ஏன்னா உங்களுக்கு அங்கே கொடுப்பாங்க, கோலை கொண்டு போவாதீங்க, செருப்பு கொண்டு போவாதீங்க, பணத்தை கொண்டு போவாதீங்க, உங்களுக்கு அவங்க உங்களோட தேவைகளை சந்திப்பாங்க அப்படின்னு அங்கே சொல்லியிருக்குதுங்க. அதை நான் படித்து நானாக என்ன புரிஞ்சுக்கினேன்னு சொன்னால், செருப்பு போடாதீங்க அப்படின்றத நான் புரிஞ்சுட்டு நான் செருப்பு போடாமையே நான் வந்துட்டு அந்த பெங்களூரு பஜாரில் அந்த நிறைய அந்த பிளேஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு அந்த மாதிரி இடங்கள்ல அந்த குழுவை போகும்போது என் கூட வர்க்கிற வர்ற அந்த ஊழிய ஊழியக்கார பிள்ளைங்களும் கேட்பாங்க, டீம் பிரதர்ஸ், ஏன்யா செருப்பு போடலையே? ஐயா பரவாயில்லை. அப்போது நான் செருப்பு போடாமல் அதை நடக்கும்போது, ஆண்டவரே நீ வச்ச ஒவ்வொரு கட்டளையும் நான் நிறைவேற்றணும்னு நான் நினைக்கிறேன் நினைக்கிறேன். இப்போது இந்த செருப்பு போடக்கூடாதுன்றது ஒருவேளை உன்னுடைய கட்டளையாக இருக்குது என்னமோ, அறவே அதனால் நான் செருப்பு போடாமையே நான் அந்த ஊழியத்தை நான் செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அடி வைக்கும்போதும் ஆண்டவரே இந்த அடி உனக்காக, இந்த அடி உனக்காக, இந்த அடி உனக்காகன்னு சொல்லிட்டு நினச்சி நினச்சே ஓடி ஓடி நான் அந்த கைப்பிரதிகளில் அந்த வீடுகளுக்கு போயிட்டு அந்த வாலிப பிராயத்தில் நான் கொடுத்தேங்க.
பிற்பாடு அப்படி அவ்வளோ உற்சாகமாக அவ்வளோ எமோஷ்னலாக நான் வந்துட்டு அந்த வாலிப பிராயத்தில் என்னுடைய மிஷினரி ஒர்க்கை நான் செஞ்சுருக்கிறேங்க. பிற்பாடு நான் என்ன செஞ்சேன், இப்போது எப்போவாவது ஒரு தடவை கல்யாணம் பண்ணி தான் ஆகணும், கல்யாணம் பண்ணிவிட்டு நம்ம ஊழியத்தை நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு வேலை. அந்த வேலை முடிஞ்சிடுச்சுன்னா பிற்பாடு நமக்கு ஒரு துணை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஊழியத்திற்காகவே இந்த திருமணத்தில் நான் கல்யாணம் பண்ண நினைவு பண்ணும்போது எங்கள் அப்பா அம்மா எனக்கு ஒரு நல்ல இடத்துல ஒரு நல்ல மணமகளை பார்த்து எனக்கு திருமணம் செஞ்சு வச்சாங்க. நான் ஊழியத்தை செஞ்சுன்னு இருக்கிறேங்க. அப்போது என்னுடைய தம்பிகள் ரெண்டு பேரும் என்ன ஆனாங்க? என் தம்பி, பெரிய தம்பி ரவி, அவன் இயேசுவை விசுவாசிக்கலை, அவன் குடிக்கு அடிமையானான். அங்கே ஊர் தெருவில் அங்கே ஒரு கோயில் இருந்ததுங்க, மண் கோயில். அந்த மண் கோயில் அண்டு போயிட்டு அவன் உள்ள உள்ளே போயிட்டு வாலிப பிள்ளைங்களோட நைட்டில் படுப்பான். படுத்து அவன் பீடி பிடிக்கிறதை இவன் பிடிச்சான், அவன் தண்ணி அடிக்கிறதை இவன் தண்ணி. அப்போ இந்த ரெண்டு தம்பிகளும் அவங்க எல்லா தீமையான காரியங்களை அவங்க கற்றுக்கினாங்க. கற்றுக்கின்னு அவங்க அப்பா அம்மாவுக்கு விரோதமாக பேசினாங்க. அவங்க நல்ல வேலை வாய்ப்புகளை, அவங்க படிப்பு அவங்களுக்கு எட்டலை, அவன் படித்து அவங்க பெரிய பெரிய ஆள் ஆகலை, கூலி வேலை செய்தாங்க. ஆனால் அந்த பெரிய தம்பி அந்த குடி போதையில் அவனுடைய உள் உறுப்பெல்லாம் பாதிக்கப்பட்டு ஒரு நாள் பஸ்ஸு ஆக்சிடெண்ட்டில் அவர் இறந்துட்டாருங்க. அப்போது தம்பியினுடைய மனைவியும் அந்த அம்மாவும் சிக்காயிட்டு அந்த அம்மா இறந்துட்டாங்க. ரெண்டு திருமணம் அவர் பண்ணாருங்க. மனைவி இறந்துட்டு பின்னாடி இன்னொரு திருமணம் பண்ணாருங்க. ஸோ நான் தெருவில் நின்று பிரசங்கம் பண்ணும் போதெல்லாம் நான் பேசுறதை அப்படியே ரிப்பீட் பண்ணுவார் அவர். கட்டில் மேலே படுத்துக்கின்னு நான் பேசுறதெல்லாம் அப்படியே பேசுவார். கர்த்தரை அறிந்து கொள்ளுங்கள்னு நான் சொன்ன கர்த்தரை அறிந்து கொள்ளுங்கள் படுத்துக்கினே பேசுவான். அப்போ இப்படியெல்லாம் பரிகாசம் பண்ணாங்க. பரிகாசம் பண்ணி ஜீவனை இழந்து அவன் மரித்து போயிட்டான். இப்போ இன்னொரு தம்பி, அவனும் கர்த்தரை அறியாமல் கர்த்தரை துதிக்க நே நேரம் இருக்காது அவனுக்கு. சபைக்கு வாடான்னா டைம் இல்லை ஆனா அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பான். அவனும் ஒரு நேரத்தில் குடி அதிகமாகி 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 அந்த நேரம் பார்த்து அவருக்கு காமாலை என்கிறதான ஒரு நோய் வந்து அந்த காமாலை அவன் குடியை கண்ட்ரோல் பண்ணாமல் அந்த அதில் அவன் இறந்து போயிட்டான். அவருக்கு மனைவி இருக்குது, பிள்ளைங்க இருக்கிறாங்க. அன்பு சகோதரனை சகோதரியை, நான் அன்றைக்கு போயிட்டு கைப்பிரதி கொடுத்து இயேசுவை ஏற்றுங்கடின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அவனுங்கெல்லாம் இப்போ பெரிய ஆட்கள் ஆயிட்டாங்க. அவங்க பெரிய ஆள் ஆகி அவங்கெல்லாம் பயங்கரமான குடிகாரர்களாக மாறி மாறி போயிட்டாங்க.
இயேசுவை ஏத்துங்கன்னு யாருக்கெல்லாம் சொன்னனோ, என்னை பரிகாசம் பண்ணி அந்த பேப்பரை நசுக்கி என் மூஞ்சில எவன்லாம் அடித்தானோ அவன் எல்லாம் குடிகாரனாக மாறிட்டான். அவனுக்கு ஒருத்தனுக்கும் ஜாப் கிடையாது. அவனுடைய பிள்ளைகள் எல்லாம் படிக்கும் போதே கர்ப்பம் தரிச்சிட்டாங்க. அவங்களுடைய பிள்ளைகள் இன்றைக்கு ஒருத்தனுக்கும் ஒன்று முறையான ஒரு திருமணம் ஆகலை. அவன் வேறொரு பெண் மணமக்களை கூட்டின்னு வந்துட்டான். அவங்களுடைய ஜீவியமெல்லாம் கெட்டு போய் கிடக்குதுங்க. அப்போது திருமணமாகி நான் ஒரு ஏரியாவுக்கு வந்தேன். ஆனால் இந்த ஏரியாவிலையும் இந்த ஏரியாவில் விபச்சாரம் அதிகமாக இருக்குது. என் கண்ணு முன்னாடியே விபச்சாரத்தை செஞ்சு நிறைய பேர் எய்ட்ஸ் வியாதி வந்து செத்து போயிட்டாங்க. அப்போது ஆண்டவர் பாவத்தில் போகாமல், ஒரு குடியில் போகாமல், ஒரு விபச்சாரத்தில் போகாமல், ஒரு கெட்ட எந்த விதமான காரியங்களில் போகாமல் அவர் கொடுக்குற அந்த ஊதியத்தை பெற்றுக்கின்னு, அவர் கொடுக்குற அந்த சாப்பாட்டை நான் பெற்றுக்கின்னு ஆண்டவருக்காக ஜீவிப்பதற்கு ஆண்டவர் இந்நாள் வரைக்கும் எனக்கு கிருபை செஞ்சாருங்க. அப்போது சின்ன வயசில் நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன். அந்த குடிகார கிராமத்தில், குடி நிறைஞ்ச அந்த கிராமத்தில் நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன். எங்கள் தாத்தா எனக்கு வழி காட்டினார். அவர் இறந்து போயிட்டார். அவர் வழியில் நான் போனேன், இயேசுவை ஏற்றுக்கினேன். அவரை நான் மனசார நான் கர்த்தரை ஆராதனை செய்தேன். இன்றைக்கு நான் நல்லா இருக்கிறேன், நான் நல்லா இருக்கிறேன், ஆசீர்வாதமாக இருக்கிறேன். எனக்கு மூன்று மகள்கள். என்னுடைய பெரிய மகள் கவர்மெண்ட் ஜாப் பண்ணுறாங்க. அவங்க வந்துட்டு கவர்மெண்ட் நர்ஸாக இருக்கிறாங்க, முப்பத்தி ஏழாயிரம் சம்பளம். அவருடைய ஹஸ்பண்டும் அதே மாதிரி சம்பளம் வாங்குறாங்க. ரெண்டாவது மகள், மகளுக்கும் திருமணம் ஆகிவிட்டது. மூணாவது மகள் நல்ல விசுவாசமான மகள். அந்த அம்மாவும் மூன்று பேரும் டிகிரி படித்தாங்க. மூணாவது மகள் வந்துட்டு கம்பெனியில் அந்த அம்மா ஜாப் பண்ணுறாங்க. அப்போது நானும் என்னுடைய மனைவியும் சேர்ந்து அந்த கிராமங்களுக்கு போயிட்டு ஆண்டவருடைய சுவிசேஷத்தை நாங்கள் பண்ணுறோம். சுவிசேஷ ஊழியம் பண்ணுறதுக்கு நமக்கு செலவுகள், ஒரு இடத்துக்கு போயிட்டு சுவிசேஷம் ஊழியம் பண்ணிட்டு வரோம், நம்ம நம்ம செலவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்குதுங்க. அங்கே வர்ற பிலீவர்ஸுக்கு நம்ம சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும், அவங்க நம்மளை விட ரொம்ப பொருளாதார ரீதியில் அவங்க பாதிக்கப்பட்டவங்களா இருக்கலாம். ஐயா வந்து ஏதாவது கொடுப்பாரா அப்படின்னு எதிர்பார்க்கிற மாதிரியான பிலீவர்ஸ் மத்தியில் நாங்கள் ஊழியம் செஞ்சுன்னு இருக்கிறோம். நான் ஊழியக்காரனாக மாறின பிற்பாடு சபை ஊழியத்தை செய்ய நான் தீர்மானித்தேன். ஏன் இந்த சபை ஊழியம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது, ஒரு மனுஷனை தேர்ந்தெடுத்த பிற்பாடு அவன் சாகும் வரைக்கும் அவனுக்கு கர்த்தருடைய வார்த்தைகளை போதித்து அவனை பரிசுத்தமான வழியிலே தொடர்ந்து நடத்துவதற்காக அப்போது நான் எந்த ஊரை தேர்ந்தெடுத்ததுன்னா, நான் எந்த ஊரில் பிறந்து வளர்ந்தனோ அதே ஊரில் அதே கிராமத்தில் நான் ஊழியத்தை ஆரம்பித்தேன். சபை கட்டிடத்தை கர்த்தர் செய்து கட்டி முடிக்க ஆண்டவர் உதவி செய்தார். அப்போது அந்த கிராம மக்கள் மத்தியில் நான் ஊழியங்களை நான் செய்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய அப்பாவும் என்னுடைய அம்மாவும் என்னுடைய சபைக்கு வருகிறார்கள். இன்னும் அந்த கிராமத்தில் இன்னும் ஒரு சில ஆத்துமாக்களை நாங்கள் ஆதாயம் செய்திருக்கிறோம். நானும் என்னுடைய மனைவி, என் மனைவி பேர் எஸ்தர், பெரிய மகள் பேர் மெர்சி, ரெண்டாவது பெரிய மகள் பேர் ஜெனிஃபர், மூணாவது மகள் பேர் ஜாக்லின். அப்போது நாங்கள் குடும்பமாக அந்த பிள்ளைகளை கொண்டு நாங்கள் அந்த ஊழியங்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அப்போது எந்த ஊரில் நான் பிறந்து வளர்ந்தனோ அதே ஊரில் இன்றைக்கு நான் ஆண்டவருடைய சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து கொண்டிருக்கிறேன். என்னைக்கு என்ன என்னை வெறுத்தானுங்களோ, அந்த நான் மூன்றாவது நாலாவது அஞ்சாவது படிக்கிற அந்த வயசில் கைப்பிரதிகளை கசக்கிய மூஞ்சில் எரிஞ்சானுங்களோ, அவனுங்களில் ஒரு சிலர் இன்னைக்கு உயிரோடு இல்லை. உயிரோடு எந்தவனெல்லாம் குடிகாரனாக மாறிட்டான், அவனுடைய பிள்ளைங்கள்லாம் தவறான வழியில் போயிட்டு சீர்கிட்டு போயிட்டாங்க. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு என்னுடைய கிராமத்தில், என்னுடைய சொந்த ஊரில், ஆண்டவர் சொ சொந்த கிராமத்தில் கனம் இருக்காது அப்படின்னு சொல்லி, அதனால தான் நாங்கள் தனியாக இருக்கிறோம். தனியாக ஒரு ஒரு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேருந்து அங்கே அங்கேருந்து அங்கே போயிட்டு ஊழியத்தை செய்கிறோம். இன்னும் இங்கிருந்து இன்னொரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இன்னொரு கிராமத்தில் போயிட்டு அங்கே ஊழியம் செய்கிறோம். கர்த்தர் எங்களுடைய தேவைகளை சந்தித்து கொண்டிருக்கிறார். அப்போது என்னுடைய கையில் குழந்தைகளை தூக்கி நான் பேர் வச்சிருக்கிறேன். எத்தனையோ பெண் பிள்ளைகளுக்கு அவங்க வயது வந்த பிற்பாடு அந்த நிகழ்ச்சியில் நான் நடத்தியிருக்கிறோம், திருமண காரியங்களை செஞ்சுருக்கிறோம், அடக்க ஆராதனைகள் நான் என்னுடைய கையினால் செய்யப்பட்டிருக்கிறது. அப்போது கர்த்தர் என்னை ஆசீர்வதித்து மரணத்திற்கு போக வேண்டிய அந்த லிஸ்டிலிருந்து என்னை தனியாக கொண்டு வந்து என்னை மனம் திரும்ப வைத்து கர்த்தருக்காக ஜீவிக்கிற ஒரு ஜீவியத்தை அவர் எனக்கு கொடுத்திருக்கிறாருங்க. பொருளாதார ரீதியாக நான் பெரிய ஆள் கிடையாதுங்க. ஆனால் கர்த்தருக்காக என்னுடைய வாழ்க்கையை நான் அன்றைக்கு ஒப்பு கொடுத்ததுனால இன்றைக்கு நான் கர்த்தருடைய பிள்ளையாக ஜீவனோடு கூட உங்க முன்னாடி நான் நிற்கிறேன். ஒருவேளை நான் இயேசுவை ஏற்றுக்கலைன்னு சொன்னால் நான் என்ன ஆயிருக்கேன்? ஒரு இருள் நிறைஞ்ச கிராமத்தில், சுவிசேஷம் இல்லாத கிராமத்தில், இயேசுவின் பேரை அறியாத ஒரு கிராமத்தில் பிறந்து வளர்ந்து எப்படியோ கர்த்தரை நான் தெரிந்து கொண்டு இன்றைக்கு நான் ஜீவனுள்ள மனுஷனாகவும் ஜெயித்த மனுஷனாகவும் உங்களுக்கு முன்பாக நான் நான் நிற்கிறேன்.
அப்போது இயேசுவை ஏற்றுக்கொண்டதுனால தான் இன்றைக்கி நான் ஜீவனுள்ளவனாக இருந்திருக்கிறேன். இல்லைன்னு சொன்னால் ஒரு பொறுக்கியாகவோ ஒரு பொறும்போக்காகவோ ஒரு குடிகாரனாகவோ ஒரு விபச்சாரக்காரனாகவோ அழிஞ்சு இல்லாமல் போயிட்டு இருந்திருப்பேன் நான். ஏன்னா அப்படி தான் போனாங்க நிறைய பேர், அப்படி தான் கடங்காரன் ஆயிட்டாங்க. அப்போது ஆண்டவருக்காக உங்களுடைய ஜீவியத்தை நீங்கள் கொடுக்கும்போது கடவுள் உங்களுக்கு அந்த ஜீவியத்தை ஆசீர்வதித்து கொடுக்கிறவராய் காணப்படுகிறார். அப்போது எத்தனையோ பாடுகள் நமக்கு வரலாம், நிந்தைகள் வரலாம், அவமானங்கள் நமக்கு வரலாம், நம்மளை குறை சொல்லலாம் மற்றவங்க. அதெல்லாம் நீங்கள் கணக்கில் வைக்காதீங்க. கர்த்தருக்காக உங்களுடைய ஜீவியத்தை கொடுங்க. கடவுள் உங்களுடைய ஜீவியத்தில் கிரியை செய்வார். அவர் உங்களை உயர்த்துவார், அவர் உங்களை ரட்சிப்பார், அவர் உங்களை சமாதான பாதையில் வழி நடத்துவார். அப்போது இன்றைக்கு நானும் என் மனைவியும் எங்களுடைய கிராமத்துக்கு ஒரு நல்ல ஊழியர்களாக இன்றைக்கு நாம் அங்கே இருந்து நாங்கள் ஊழியம் செய்து கொண்டு வருகிறோம். இயேசு ஏற்றுக்கொண்டதுனால எனக்கு இந்த காரியங்கள் நடந்தது. கர்த்தர் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார். நான் ஜீவனுள்ள தேவனை வணங்கினேன், ஜீவனுள்ள தேவன் என்னை இப்படியாக மாற்றினார். இன்றைக்கு நீங்கள் உங்களுடைய ஜீவியத்தை கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்கள். கர்த்தருடைய சந்நிதியிலே Jebam செய்யுங்கள், பரிசுத்த வேதாகமத்தை வாசியுங்கள், அவருக்குள்ள ஜீவியங்களை ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவார். கர்த்தருக்கு உண்மையாக இருங்கள், சபைக்கு உண்மையாக இருங்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு ஜீவனுள்ள தேவனை நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, தோல்வியில் இருக்கலாம், வெற்றியில் இருக்கலாம், அல்லது நீங்கள் பணம் நிறைஞ்சவராக இருக்கலாம், பணம் இல்லாதவராக இருக்கலாம், படிப்பு நிறைஞ்சவராக இருக்கலாம், படிப்பு இல்லாதவராக இருக்கலாம், பாடுகள் மத்தியில் இருக்கலாம், கடன் பிரச்சனைகள் மத்தியில் இருக்கலாம், படிக்கிற நிலைமையில் இருக்கலாம், அல்லது நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, நாம் சமாதானமான ஒரு பாதையிலே, ஒரு ஆசீர்வாதமான ஒரு பாதையிலே, ஒரு நிம்மதியான ஒரு பாதையிலே நீங்கள் போக வேண்டும்னு சொன்னால், உங்களுடைய ஜீவியத்திலே கர்த்தரை நீங்கள் ஏற்றுக்கொண்டு இயேசுவின் பாதபடிக்கு நீங்கள் வரும்பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறவராகவே காணப்படுகிறார். அப்போது இயேசுவை நீங்கள் கூப்பிடுங்க. நீங்கள் மதம், நாங்கள் இப்போது மதம் மாற்றுறது இம்பார்ட்டன்ட் கிடையாதுங்க, மனசு மாறணும். இப்போது எந்த மதமோ ஒரு மதம், ஆனால் ஜீவனுள்ள தேவனை நாங்கள் சொல்லுகிறோம். ஜீவிக்கிற தேவனை குறித்து நான் சொல்லுகிறேன். ஜீவிக்கிற தேவன் என்னுடைய வாழ்க்கை எப்படி இந்த அளவுக்கு ரட்சித்து வந்தார், ஆசீர்வித்து வந்தார் என்ற காரியங்களை நான் உங்களுக்கு நான் சொல்லிவிட்டேன். அப்போ நீங்கள், உங்களுடைய மனைவி, உங்களுடைய பிள்ளைங்க யாராக இருந்தாலும் சரி, இப்படி இந்த உலகத்தில் அழிஞ்சு போகிற அந்த அழிவின் பாதையில் இல்லாமல் நீங்கள் எல்லோரும் கர்த்தருடைய பாதத்தில் வர வேண்டும் என்பதற்காக நான் இந்த சாட்சியை நான் சொல்லுகிறேன். என் கண்ணு முன்னாடியே இந்த இயேசுவை யாரெல்லாம் வேணான்னு சொன்னானோ அவனுடைய குடும்பமெல்லாம் சின்னாபின்னமாய் போயிட்டு. ஆனால் நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன்.
நீங்கள் இந்த இயேசுவை குறித்து நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், விசுவாசியுங்கள், இயேசுவின் பாதத்தினருகே நீங்கள் வாங்க. இவர்தான் ஜீவனுள்ள தேவன், இவர்தான் உண்மையான கடவுள். வாழ்க்கையை மாற்றி அந்த வாழ்க்கையை சிறப்பிக்க செய்கிற தேவன். வாழ்க்கையிலே உங்கள் மனைவி, பிள்ளைகள் எல்லோரும் அந்த அந்த கூட்டு குடும்பம், அந்த சந்தோஷம் இருக்கும் பார்த்தீங்களா? பொறாமை, பொய், களவு இல்லாமல் அன்பு அன்பு நிறைஞ்ச குடும்பமாய் உங்களுடைய குடும்பத்தை தேவன் மாற்றுவார். அப்போது இப்பேற்பட்ட இயேசுவை நீங்கள் உதைச்சி தள்ளிடாதீங்க, விட்டு வேற போயிடாதீங்க. இன்றைக்கே அவரை உங்களுடைய சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒரு ஜீவனுள்ள தேவனை நான் உங்களுக்கு அறிமுகம் பண்ணினேன். ஒரு ஜீவனுள்ள தேவனை குறித்து நான் உங்களுக்கு சாட்சி கொடுக்கிறேன். இயேசு என்னுடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்தார். இயேசு என்னுடைய வாழ்க்கையில சந்தோஷ சமாதானம் நிரப்பினார். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். உங்களுக்காகவும் டேனியல் அவர்களுக்காகவும் நான் ஜெபித்து இந்த சாட்சியை நான் நிறைவு செய்கிறேன். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அருமையான நல்ல நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜாவே. அப்பா, இந்த சாட்சிகளை பதிவு செய்து அநேகருக்கு பரிமாறுகிறதான டேனியல் ஐயா அவர்களையும் அவருடைய குடும்பத்திற்காக நான் ஜெபிக்கிறேன். நீர் அவர்களை ஆசீர்வதியும், அவருடைய தேவைகளை சந்தித்து அவருடைய ஊழியத்தை சிறப்பாய் நீர் வழிநடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அப்பா, இந்த ஊழியத்தை குறித்து அப்பா இந்த சாட்சிகளை கேட்டுக்கொண்டிருக்கிறதான, பார்த்து கொண்டிருக்கிறதான ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் நான் ஜெபிக்கிறேன். அவர்களுடைய ஜீவியங்களிலே உண்மை தெய்வமாகி இயேசுவை ஏற்றுக்கொண்டு இயேசுவுக்காக வாழ்கிறதான ஒரு வாழ்க்கை நீர் அவர்களுக்கு தர வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். நீர் அவர்களை பலப்படுத்தும், நீர் அவர்களை ஆசீர்வதியும். அப்பா, இந்த சாட்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் நீர் ஆசீர்வதியும். அவர்கள் இந்த சாட்சியை பார்த்து அவர்கள் ஜீவியத்திலே கர்த்தரை குறித்து பலனடைந்து இயேசுவின் பாதபடியிலே வந்து ஆசீர்வாதங்கள் பெற உதவி செய்ய வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபித்து மன்றாடுகிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.
அன்பார்ந்த Christ Calling TV நேயர்களே, மேலும் இது போன்ற உங்களுடைய சாட்சிகளை எங்களுடைய சேனலில் கொடுக்க விருப்பமுள்ளவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்புக்கு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று மூன்று ஐந்து ஆறு மூன்று. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.